அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கப்பா.
அண்ணா, சித்திரை மாநாடு மிக பிரம்மாண்டமாக நல்லபடியா நடந்து முடிஞ்சதுங்கண்ணா. அது நல்லபடியா முடிஞ்சது என்னன்னால தெரியல, நிறைய பேர் வந்து இந்த சித்திரை மாநாடு குறித்தே வந்து நிறைய பேர் இதை பத்தி விமர்சனங்கள் வந்து முன் வச்சு பேசுறாங்க. அந்த வரிசையில வந்து திருமாவளவன் அவர்களும் வந்து மாநாட்டை குறித்து ஒரு ஒரு வினயத்தை வந்து முன் வச்சு பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுப்பா, வன்னியர் சங்க மாநாடு நடக்குது. வன்னியர் சங்க மாநாடு நடந்ததுமே திருமாவளவன் அவர்கள் நேற்று தினம் ஒரு நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறாரு. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்ன ஒரு விடயத்தை மேற்கோள் காட்டி அவர் சொல்றாரு. என்னன்னா, நான் மத்த தலைவர் மாதிரி அடங்கமறு அத்துமீறெல்லாம் சொல்ல மாட்டேன், நல்லா படிங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு ஒரு காமன் டாக்கா தான் சொல்லியிருப்பார், காமனா தான் சொல்லியிருப்பார். ஆனா அதை திருமாவளவன் அவர்கள் எப்படி எடுத்துட்டாருன்னா, என்னதான் சொல்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவருடைய வழக்கமான வன்மத்தை பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது கக்க தொடங்கிட்டார். அவர் ஒரு பேச்சு பேசினார். என்ன சொல்றாருன்னா, there is no a political strategy, there is no a political speech. நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பேசக்கூடியதை கேளுங்க, அவங்க தலைவர்கள் பேசக்கூடியதை ஒன்றன் பின் ஒன்றா கேளுங்க, அதுல என்ன பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்குது, அதுல என்ன பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ஒரு விஷயம் குரு, நான் வெளிப்படையா சொல்லட்டுமா? என்னன்னா, திருமாவளவன் அவர்களுடைய பேச்சை நான் ரசிச்சு கேட்பேன். உண்மையானுமே சொல்றேன். நாம பாட்டாளி மக்கள் கட்சியில இப்ப நம்ம கார்ல போகல உங்கள்கிட்ட எத்தனை தடவை சொல்லி இருக்கிறேன்ல, எத்தனை தடவை வெளில பயணம் தேர்தல் நேரத்துல எல்லாம் சொல்லியிருக்கிறேன்.
அது நீங்க கூட சொல்லிருக்கீங்க. சொல்லியிருக்கீங்க நீங்க. கண்டிப்பாங்க.
திருமாவளவன் அவர்களுடைய பேச்சை நான் ரொம்ப மனப்பூர்வமா கேட்பேன், ரசிச்சு கேட்பேன். அவருடைய அந்த உணர்வு கொண்ட வார்த்தைகள் எல்லாமே மிக தெளிவானதாக இருக்கும். எப்ப இருக்கும் அப்படின்னா, தனக்கான ஒரு சுயத்தை முன்னிலைப்படுத்தி பேசக்கூடிய ஒரு தலைவராக அவர் பிரதிபலித்த, தனக்கான சுயம்னா அந்த சமுதாயத்தினுடைய சுயத்தை முன்வைத்து திரு திருமாவளவன் அவர்கள் அவர்களுடைய மேலோங்கு தன்மையை அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பேசக்குள்ள அவருடைய பேச்சு நல்லா இருந்தது. ஆனா எப்ப அந்த ரசனை ரசிப்பு எல்லாம் போச்சுன்னா, அவர் எப்ப திமுகவுடைய கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு திமுகவை பத்தி எதுவுமே எதிர் விமர்சனம் பண்ணாம போனாரோ அன்றைக்கே அவருடைய பேச்சினுடைய அந்த தன்மையும் அந்த அந்த ஒரு உணர்வும் போயிடுச்சு. அவ்வளவு வியந்து பார்ப்பேன், ஐயோ பரவாயில்ல நல்லா தானே பேசுறாரு. கருத்துக்கள் எதிர்ப்பு வைப்பாரு, நமக்கு எதிராக கருத்துக்கள், நமக்கு சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசுவார். இருந்தாலும் பொலிட்டிக்கல் லீடர் அவருடைய பேச்சு அப்படிங்கிறது அவ்வளவு நல்லா இருக்கும். இன்னைக்கு அது அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுச்சு குரு. ஏன்னா நீங்க மாநாட்டுல பாமகவுடைய தலைவர்கள் பேசுறதை இந்த அளவுக்கு கேட்டிருக்கிறீங்கன்னு சொல்றீங்க, ரிவைண்ட் பண்ணி பாருங்க, ப்ரீவியஸ் பண்ணி பாருங்க, ப்ரிவியூ பண்ணி பாருங்கன்னு. நான் என்ன சொல்றேன், சோ இந்த திருமாவளவன் அவர்கள் வந்து அதை ஏன் வந்து சொல்றாருன்னா, அவருக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு விட்டது. நான் அவருக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க ப்ரிவியூ பண்ணி பாருங்க. என்னன்னா, ஜூம் மீட்டிங்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருப்பாரு, பிரஸ் ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருப்பாரு, இந்த மாநாடு அப்படிங்கிறது அரசியல் மாநாடே கிடையாது. இதுல நம்ம அரசியல் பேச போறதே கிடையாது. இந்த மாநாட்டுல முழுக்க முழுக்க ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய உரிமைகளை பேசக்கூடிய மாநாடா இருக்கும். மேலும் வன்னியர் சமுதாயத்தினுடைய அந்த வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறவர் தான் இருக்கணும்னு சொல்லிதான் பேசியிருப்பாங்க. இப்படி அதுல அரசியல் பேச மாட்டோம்னு ஒரு தலைவர் ஓபன் ஸ்டேட்மெண்டா விட்ட பின்பும் கூட there is no political speech அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு புரிதலை நமக்கு ஏற்படுத்துன்றது புரியல குரு.
ஆமாங்கண்ணா.
அவரு தொடர்ந்து இந்த மாதிரிதான் குரு பேசுறாரு.
இல்லைங்கண்ணா, அது பாக்குறதுக்கு எப்படி இருக்குதுன்னா, இல்ல நிறைய மீடியா நீங்க எடுத்து பாருங்களேன். இந்த மாநாடு வந்து நல்லபடியா நடந்து முடிஞ்சாச்சு. ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்ல. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மேற்கொண்டு காமிச்சு பேசணும் என்பதற்காகவே நிறைய பேர் பேசுறாங்க. அந்த வரிசையில வந்து திருமாவளவன் அவர்களும் வந்து சித்திரை முழு மாநாட்டுல வந்து ஒரு அரசியல், அதாவது ஸ்ட்ராட்டஜி இல்ல, ஐடியாலஜி இல்லைன்னு வந்து பேசுறாங்க. பட் அந்த வீடியோல நீங்க போய் நல்லா பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் பேசியிருக்காங்க அண்ணன். அன்புமணி அண்ணா அவர்கள் வந்து விவசாயிகளுக்கு குறித்து நிறைய விஷயம் பேசியிருந்தாங்க. சமூக நீதியை பத்தி நிறைய பேசியிருந்தாங்க. அதே மாதிரி திருமாவளவன் அவர்கள் வந்து இவங்க வந்து இப்போ இந்த காலத்துல வந்து கொரோனாவை பத்தி போட்டு காமிக்கிறான்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தையும் வந்து பேசியிருக்காங்க. அதாவது கொரோனா என்பது வந்து ஒரு வகையான ஒரு எப்படி வந்தாங்க முன்னோர்கள் சொல்றது ஒரு விஷயம் தான், அவ்வளவுதான். அது ரொம்ப டீப்பா.
அதாவது குரு, இல்ல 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 தம்பி, ஒரு விஷயம், அடையாளம் என்பதுன்னு ஒண்ணு இருக்குது. அந்த அடையாளத்தை எந்த ஒரு காலத்திலயும் விட்டு கொடுக்க முடியாது.
ஓகேங்க. கண்டிப்பாக.
எனக்கு இருக்கு, நான் பேசுறேன். நான் பேசக்கூடிய தருணத்துல பிறரை இழிவுபடுத்தி பேசுறேன். எனக்கு புராணம் இருக்குன்றதுனால நான் பிற்ப வேற ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தையோ ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தையோ நான் ரொம்ப தாழ்த்தி பேசுறேன். எனக்கான பெருமைகளை நான் பேசுறேன். இன்னொன்னு இவர் என்ன சொல்றாருன்னா தம்பி, இவங்க வந்து இப்ப என்னுடைய பேரனைய பாருங்க, என்னுடைய மாநாடை பாருங்க, என்னுடைய விஷயத்தெல்லாம் பாருங்கிற, அனைவரினுடைய இல்லத்திலும் பௌத்த விகாரங்களை நிறுவுங்கள், புத்தர் சிலையை நிறுவுங்கள். புத்தர் மதத்தை துறந்தார்னு சொல்றாங்க. ஆனா புத்தருக்குன்னு ஒரு மதம் இருக்குது. அததான் இவங்க இப்போ ஒரு புதுசா ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து உருவாக்கிக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா மத சார்பற்ற மாநாடுன்னு ஒண்ணு நடத்துறாங்க.
ஆமாங்கண்ணா.
இன்னொன்னு என்ன, மது ஒழிப்பு மாநாடுன்னு நடத்துறாங்க. மது ஒழிப்பு மாநாடு எங்க நடத்துறாங்க? ஜெகத் ரட்சகன் அவர்களை கூப்பிட்டோம், ஆராசாவை கூப்பிட்டோம், கனிமொழியை கூப்பிட்டோம், ஸ்டாலினை கூப்பிட்டு நடத்துறாங்களா? மதுவை உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகளை வைத்திருக்கக்கூடிய நபர்களை வைத்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார்கள். மதுவை விற்று திணிக்கக்கூடிய நபர்களை அழைத்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார்கள். இவங்களுக்கு என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது? எந்த மாநாட்டிலையும் எல்லா மாநாட்டிலையும் நான் சாதியவாத பாமகவுடனும் மதவாத பாஜகவுடனும் கூட்டணி வைக்க மாட்டேன்றாங்க. யார் உங்களை கேட்டா மது ஒழிப்பு மாநாட்டுல கூட்டணி பத்தி என்ன பேசணுன்ற அவசியம் இருக்குது? சனநாயக ஒழிப்பு மாநாட்டுல, உங்களுக்கு மது ஒழிப்பு மாநாட்டுல, அடுத்து மதசார்பற்ற மாநாட்டுல கூட்டணி பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தலைப்பு என்ன? நீங்க எடுத்துக்கிட்ட தலைப்பு என்ன? எல்லா தலைப்பிலும் எல்லா மாநாட்டிலும் இறுதியாக பாமகவுடன் சேர மாட்டோம், பாமகவுடன் சேர மாட்டோம்னு அடித்தொடையில இருந்து ஏன் கத்துறீங்க? பாமக இல்லைன்னா திமுக உங்களுக்கு 4 சீட்டு கொடுக்காது அப்படின்றத தான் நீங்க கத்திட்டு இருக்கிறீங்க. இதுதான் உண்மை.
அவங்க அந்த ஒரு அது ஒரு வார்த்தைய வந்து ரொம்ப ஹைலைட் பண்றாங்கண்ணா. இந்த ஒரு 2 விஷயத்த. அதாவது இது வந்து நான் வந்து திமுக கூட்டணி வந்து இருக்கணும் என்பதற்காகவே எந்த மாநாட்டிலும் அந்த ஒரு லைன மட்டும் ஹைலைட் பண்ணி காமிச்சிடுறாரு. அது முடிக்கும்போதும் சரி, ஆரம்பிக்கும்போதும் சரி. நீங்க அத தொடர்ந்து பார்த்தாலே நம்மளுக்கும் தெரியும் நல்லாவே அது.
இல்ல அதுதான் தம்பி சொல்றேன். திமுகவுடைய மாநாடு இப்ப அவங்களே நடத்துறாங்கன்னா இவர் முன்னாடி போய் உட்காந்துப்பாரு. விசிகா மாநாடு நடத்துறாங்கன்னா அவங்களும் கூப்பிட்டு உட்கார வச்சுப்பாங்க. இவருடைய strategy whatever it is our political strategy அப்படின்னா, the strategy only for VCK and DMK என்னன்னா இப்படி இருக்கணும், இப்படி பிரிச்சிடவே கூடாது, அவ்வளவுதான். இவங்களுடைய மாநாட்டினுடைய ஸ்ட்ராட்டஜி இவ்வளவுதான்.
ஆமா.
இவங்களை பிரிச்சிடவே கூடாது, அங்கேருந்து வந்துடக்கூடாதுன்றதுனாலதான் இப்படியான ஒரு விமர்சனத்தை திரு திருமாவளவன் அவர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்.
கரெக்ட்ண்ணா.
திருமாவளவன் அவர்கள் நாம வந்து ஒரு வேண்டுகோளா விடுக்கிறது என்னன்னா, உங்களுக்கான அடையாளத்தை நீங்கள் எப்போதுமே தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் எல்லோரினுடைய எண்ணமுமே கூட. மாற்று சமூகமாக இருந்தாலும் மாற்று அரசியல் கட்சியிலே பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவருக்கான அடையாளத்தை அவர் இழந்துவிடக் கூடாது. அவரை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலே அவருடைய தனித்துவம் மேலோங்க வேண்டும் என்பது நம்மளுடைய கருத்தா இருக்குது. அதை அவர் புரிஞ்சிக்கல. எப்ப பார்த்தாலும் பாமகவை பேசிதான், பாமக பேசுறதா இவருக்கு சீட்டு கிடைக்குன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. பாமக நம்மளை விமர்சனம் பண்ணனா திமுக நம்மள ஒண்ணும் பண்ணாத மதிக்காதுன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஆகையினால் தான் மாநாட்டினுடைய தலைப்பு எதுவாக இருந்தாலும், மாநாட்டினுடைய நோக்கம் எதுவாக இருந்தாலும், அந்த எல்லா இடத்திலும் பாமகவை வசைபாடுவதை தொடர் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார் குரு.
கண்டிப்பாங்கண்ணா. ஏன்னா வந்து இப்போ மீடியாவ பொறுத்தவரைக்கும், திமுகவ பொறுத்தவரைக்கும் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. ஏதோ ஒண்ணு கிரியேட் பண்றதுக்காக இது மாரி கிரியேட் பண்றாங்களாண்ணா?
அவ்வளவுதான். அதான் கிரியேட் பண்றாங்க. நீ கிரியேட் பண்றதுனால என்ன பண்ண முடியும்? நாங்க போயிட்டு நிக்கிறோமா, இங்க தொங்கிக்கிட்டு நிக்கிறோமா, எங்க நாங்க கூட்டணிக்கு வரோம்னு ஏதாவது ஒரு இடத்துல போய் நின்று இருக்கோமா? எந்த ஒரு இடத்திலும் சரி, எங்களை தேடி வாங்க, எங்களை நாடி வாங்க, நாங்க கூட்டணி வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். நீங்க எந்த கிரியேட் பண்ணாலும், மீடியா ஸ்ட்ராட்டஜி எடுத்தாலும், எந்த ஒரு அலிகேஷன் வச்சாலும் எங்களுடைய அரசியல் நோக்கம் அடுத்த தலைமுறைக்கான நோக்கம், அவ்வளவுதான் தம்பி. That's all.
கண்டிப்பாகண்ணா. அண்ணா அது மட்டும் இல்லாம ஒரே ஒரு விஷயம் தான்ண்ணா. இந்த மாநாட்டுல வந்து அன்புமணி அவர்கள் வந்து அதாவது இந்த மொத்தமா அந்த மாநாட்டுல வந்து ஐடியாலஜியே இல்லன்னு சொல்றாருல்ல. பட் இதெல்லாம் தாண்டி அவரு அந்த வீடியோ நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்த்தா நெறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அது அவர் கண்ணுக்கு தெரியலையா? இது எப்படி அவர் பாக்குறாரு? இல்ல இது சும்மா சொல்றதுக்காகவே சொல்றாரா இவரு?
திமுக என்ற வானம் மட்டும் தெரியக்கூடிய திரு திருமாவளவன் அவர்களுக்கு கண் தெரியவில்லை.
ஸ்வீட் அண்ட் கிரிப்ஸியா முடிச்சுட்டீங்க. நல்லா.
அவ்வளவுதான்.
கண்டிப்பாக அண்ணா. நன்றிண்ணா.